காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 288. பரதர்மம் ஏன் கூடாது? பாரம்பரியமாக இன்னின்ன பண்ணி கொண்டு போ என்று இருப்பதை மாற்றி இந்த பரம்பரை தொழிலை விட இன்னொன்று உத்தமமாய் இருக்கிறதென்று நினைத்து அதற்கு போகாதே என்று பகவான் சொல்கிறார். ஸ்வதர்மமே பண்ணு, பிறன் தர்மத்துக்கு போகாதே என்று அவர் இதைத்தான் சொல்கிறார். ஸ்வதர்மத்திலே இருந்தால்தான் இறந்தாலும் கூடத்தான், அதுவே ஸ்ரேயஸ். பரதர்மம் பயத்தை, அதாவது சம்சாரத்தை உண்டு பண்ணும் என்கிறார். ஏன் இதைவிட நல்லது என்று இன்னொன்றுக்கு போகப்படாது என்றால், பிறப்புப்படி தனக்கு வாய்த்த கர்மத்தை விட்டு இன்னொன்றை இவன் தேர்ந்தெடுக்கிறான் என்னும் போதே இவனுக்கு என்று சொந்த அபிப்பிராயம், சுயேச்சைப்படி செய்வது என்பவை ஏற்படுகின்றன என்று அர்த்தம். இப்படி சொன்னால் தனி மனசின் ஆசை வந்துவிட்டதாகத்தானே ஆகிறது. வாய்த்ததை செய்வது என்று தன்னிச்சை இல்லாமல் செய்வது போய் இவனாக ஒன்றை விரும்பி தேர்ந்தெடுக்கிறான் என்றால் சாய்ஸ் வந்துவிட்டது, ஆப்ஷன் வந்துவிட்டது என்றால் கூடவே கூடாது என்று ஒழித்து கட்ட வேண்டியதான ஆசைக்கு இடம் கொடுக்கிறதான் என்றும் அர்த்தமாகிறது. கர்மாவை தேர்ந்தெடுப்பதிலேயே இஷ்டம், ஆசை என்பது வந்துவிட்டபோது அது காமிய கர்மமாகிவிடுகிறது. அப்புறம் அதன் பலனை தியாகம் செய்வதால் மட்டும் அதை நிஷ்காமிய கர்மமாக்கி கொண்டுவிட முடியாது. எப்போது நம்முடையதை விட நல்லது என்று ஒன்றை விரும்பி தேர்ந்தெடுத்தானோ அப்போது அதன் பலனில் ஒரு சந்துஷ்டியை மனஸ் தேடி பெறத்தான் செய்யும். கர்மாவால் மனசானது தன்னை அறியாமலே சுத்தியாவது என்பது தவிர வேறு எந்த சந்துஷ்டியை தேடி அறிந்து பெறுவதும் அதை அசுத்தி செய்வதுதான். பிறன் தர்மத்துக்கு போகப்படாது என்பதற்கு சாதகனை வைத்து காட்டுகிற காரணம் இது. லோகத்தை ஜன சமூகத்தை வைத்தும் ஒரு காரணம் உண்டு, நல்ல அழுத்தமான காரணம். லோகக்ஷேமத்துக்காக பலவிதமான காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. புத்தியால் பாடம் புகட்டுவதிலிருந்து உடம்பால் உழைத்து கொட்டுவது வரை அநேகம் செய்ய வேண்டியிருக்கிறது. சுத்தமான நெய்யை மங்களமான மந்திரங்களை சொல்லிக்கொண்டு ரொம்பவும் பவித்திரமாக ஜுவலித்து கொண்டிருக்கும் அக்னியில் ஆகுதி செய்வதிலிருந்து பிடி விடாதே வெட்டு குத்து என்று கத்தியை வைத்துக்கொண்டு சத்ருவோடு யுத்தம் செய்வது அல்லது திருடனை பிடித்து இரத்த காயப்படுத்துவது வரை பலவிதமான தொழில்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த எல்லா தொழில்களும் சீராக நடப்பதற்காகத்தான் பாரம்பரியமாக கர்மாக்களை கொடுத்து வெவ்வேறு ஸ்வதர்மங்களை வைத்திருக்கிறது. இந்த காரியங்களை பார்க்கும்போது ஒன்று ஒசத்தி ஒன்று தாழ்த்தி என்று தோன்றினாலும் சமூக நலனை விளைவிப்பது என்ற பலனை பார்த்தோமானால் எல்லாமே சமம்தான், உசத்தியும் இல்லை தாழ்த்தியும் இல்லை என்று தெரியும். எந்த ஜாதிக்காரனின் தொழில் நின்று போனாலும் ஜனசமூகத்தின் நல்வாழ்வு பாதிக்கப்படத்தான் செய்யும். அது சரிவர நடப்பதற்கு தாழ்த்தியாக தோன்றுகிற காரியங்களும் நடந்தே தீர வேண்டும்.
ஒட்டன் ஸ்ட்ரைக் செய்தால் ஊரே நாறிப்போகிறது, காலராவும் வைசூரியும் பரவுகின்றன. இதுகளிலிருந்து சமூகத்தை காத்து ரட்சிக்கும் காரியத்தை அவன் செய்கிறான் என்னும்போது அவனுடைய அந்த ஸ்வதர்மம் எப்படி தாழ்ந்ததாக இருக்க முடியும்? அதனால் வாய்த்ததை செய்வது என்றில்லாமல் உசத்தி தாழ்த்தி கற்பிப்பதே பிசகு. இப்படி சொந்த சாய்ஸின்படி தாமாக தேர்ந்தெடுத்து தொழில்களை செய்வது என்றால் எல்லா தொழிலிலும் இப்போது பாரம்பரிய முறையினால் அததற்கு தேவைப்படும் விகிதாச்சாரப்படி ஜனங்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆகியுள்ளது போல இருக்காது. ஏதோ ஒரு தொழிலுக்கு ஜாஸ்தி பேர் போவார்கள், இன்னொன்றை யாரும் சீந்தாமல் விடுவார்கள், அல்லது எதற்கும் உபயோகமற்றவர்களை அதில் போடுவோம். அந்த காரியங்கள் நன்றாய் நடக்காமல் சமூகம் பாதிக்கப்படும். பாரம்பரியமாக வரும் குணம், குடும்ப சூழ்நிலை முதலியவை ஸ்வதர்ம அனுஷ்டானத்துக்கு பர்ஃபெக்ஷன் தருவது போல அப்போது இருக்காது. புதிதாக ஜனங்கள் இஷ்டப்படி எடுத்துக்கொண்ட தொழில்கள் பர்ஃபெக்டாக நடக்காமல் போகலாம். அதோடு தொழில்களில் ஜனங்கள் பங்கீடாகும் ப்ரப்போர்ஷன் ஏறுமாறாக ஆக்கி போட்டி, பொறாமை, ஏமாற்றம் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் சமூக நலனுக்காக காரியங்கள் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்காமல் லோகக்ஷேமமே பாதிக்கப்படும். இப்படியாக தன் சொந்த இஷ்டம் என்று ஒன்றின் மேல் ஸ்வதர்மத்தை விடுகிற தோஷம், அப்படி விட்டதால் லோகக்ஷேமம் பாதிக்கப்படுவதற்கு இடம் ஏற்படுகிற தோஷம் என்ற இரண்டு பெரிய தப்புகள் பரதர்மத்துக்கு போகிறவனை சேர்கின்றன. இப்படி தோஷத்தை சேர்த்து கொண்ட பின் இவன் எப்படி சுத்தியாகி சம்சார நிவர்த்தி கொண்ட பின் சம்சார நிவர்த்தி பெறுவது? அதிலேயே, அதாவது சம்சாரத்திலேயே மேலும் ஆழமாக புதைய வேண்டியதாகத்தான் ஆகும். அதனால் தான் கிருஷ்ண பரமாத்மா பரதர்மம் பயத்தை தருவது என்றார். இதற்கப்புறம்தான் தேவாசுர யுத்தம் என்று ஆரம்பித்தேனே, அந்த சமாச்சாரம் வருகிறது. பகவான் இப்படி செத்தாலும் ஸ்வதர்மத்தை பண்ணு, அதுதான் ஸ்ரேயஸ், அதாவது சம்சார நிவர்த்திக்கு சகாயம் செய்வது, பரதர்மம் சம்சார பயத்தை ஜாஸ்தியாக்குவதே என்று சொன்னவுடன் அர்ஜுனன் யோசித்து பார்த்தான்.